ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் வணக்கம். கஷ்டப்பட்டு உழைத்த பணம் வீண் செலவு ஆகாமல் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டுமா? இந்த இரண்டு பொருள் இருந்தால் போதுங்க. இன்றைய நாட்களில் பணத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்றுங்க. அந்த பணம் நமக்கு வராமல் கூட இருந்து விடலாம். ஆனால் அதை காட்டிலும் அந்த பணம் நம்மிடம் வந்து எப்படி போகிறது, எங்கு செல்கிறது என்பதை தெரியாமல் போவது தாங்க இன்னும் கொடுமையான விஷயம். ஆமாங்க, இன்றைய நாட்களில் பலருக்கு இதுதான் நிலைமை. ஒரு சிலருக்கு அவர்களுக்கு வரும் வருமானத்தை விட அவர்கள் குடும்பத்திற்காக செய்யும் செலவுகள் அதிகமாக உள்ளது. இது பத்தாது என்று அனாவசியமான வீண் செலவுகள் பல இருக்கும். இது போன்ற வீண் செலவுக்காக உங்கள் பணம் செலவாவதை தவிர்த்து உங்கள் வீட்டில் பணம் சேமிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதுங்க. இப்படி உங்களுக்கு வரும் வருமானம் எப்படி போகிறது என்று தெரியாமல் நீங்கள் தவித்து கொண்டிருக்கும் நபரா? அப்படியானால் இந்த பதிவு உங்களுக்கானதுங்க. ஆமாங்க, அந்த பரிகாரத்தை எப்படி செய்வது அப்படிங்கிறதாங்க இதில் பார்க்க போகிறோம். பணம் வீண் விரயமாக இருப்பதற்காக நாம் செய்ய போகின்ற இந்த பரிகாரத்தை செய்வதற்கு ஒரு சிறிய கர்ச்சிப்போட அளவிற்கு ஒரு சிவப்பு நிற துணி வேணுங்க. இது வந்து நீங்கள் புதிதாக தாங்க வாங்கணும், ஏற்கனவே யூஸ் பண்ண துணியாக இருக்கக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் மைசூர் பருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பருப்பை வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த இரண்டு பொருட்கள் மட்டும்தாங்க நமக்கு முக்கியமாக தேவைப்படும். நீங்கள் எடுத்து வைத்திருக்கின்ற அந்த சிவப்பு நிற துணியை விரிச்சிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வச்சிருக்க மைசூர் பருப்பிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு மட்டும் நீங்கள் பயன்படுத்துவதற்கு துணியில் வைத்து ஒரு முடிச்சாக முடிஞ்சு கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் உள்ள அனைவரையும் அமர வைத்து இந்த முடிச்சை வைத்து அவர்களின் உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை கடிகாரம் முள் சுற்றுவது போல சுற்றி போட வேண்டுங்க. இதை நீங்கள் 11 முறை நீங்கள் சுற்றி கொள்ள வேண்டும். சுற்றும் போது கடிகாரம் முள் சுற்றும் திசையில் தாங்க நீங்கள் சுத்த வேண்டும். இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை 6 மணிக்கு செய்வது இன்னும் சிறப்பானதாக இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக எதிர்மறை ஆற்றல்களை அழிப்பதற்காக நாம் செய்யும் kanthirusti, கழித்தல் போன்ற பரிகாரங்களை வீட்டில் விளக்கு ஏற்றிய பிறகு செய்யும் போது அது இன்னும் சிறப்பானதாக இருக்குங்க. அதனால தான் மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் உள்ளவர்களை அமர வைத்து அவர்களுக்கு இந்த முடிச்சை வைத்து சுற்றி போட்டுக்கொள்ளுங்கள். சுற்றிய பின் முடிச்சை உங்கள் வீட்டின் ஒரு மூலையில் வைத்து விடுங்கள். இப்படி நாம் உடம்பை சுற்றி வைத்திருக்கும் சிவப்பு நிற முடிச்சை மறுநாள் காலை நீங்கள் வெளியே செல்லும் போது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஓடும் நீர்நிலைகளை நீங்கள் இதை போட்டுறணுங்க. ஆனால் எக்காரணம் கொண்டும் உங்கள் வீட்டு கழிவுநீர் குழாய்களை போடுவதோ அல்லது வேறு எங்கும் தூக்கி போடவும் கூடாதுங்க. ஓடும் தண்ணீரில் தாங்க இதை போடணும். மேலும் இந்த பரிகாரத்தை செய்யும் போது அந்த சிவப்பு நிற முடிச்ச உடம்பை சுற்றி போட்டவுடன் நீங்கள் வெளியேற்றுவது சிறப்பானதாக இருக்குங்க. அப்படி முடியாத பட்சத்தில் வீட்டில் ஒரு மூலையில் வச்சுட்டு நீங்கள் மறுநாள் போடலாங்க. இந்த பரிகாரம் பார்ப்பதற்கு திஷ்டி கழிப்பு பரிகாரம் போல் இருக்கின்றதா? ஆமாங்க, இது நம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு வகையான திஷ்டி கழிப்பு பரிகாரம் தாங்க.
இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும் போது நமது வீட்டில் panamsera விடாமல் தடுக்கும், அப்படி இல்லையா பணத்தை வீண் விரயம் ஆக்கி கொண்டிருக்கும் kanthirustiகள், கெட்ட சக்திகள், எதிர்மறை சக்திகள் போன்றவை இருக்கும் இடம் தெரியாமல் வெளியேறிவிடுங்க. அதனால உங்க வீட்டில் பணப்புழக்கமும் சாதாரணமாக நடக்குங்க. உங்கள் வீட்டில் வீண் விரயமாகும் பணம், அனாவசியமான selavu ஆகும் பணம் அனைத்தையும் தடுக்கப்பட்டு உங்கள் வீட்டில் சேமிப்பு பணம் என்பது உயர்ந்து கொண்டே இருக்குங்க. உங்களுக்கு நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் முழு நம்பிக்கை இருந்துச்சுன்னா அதை முழு மனசோட செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.